பெத்த மக்களுக்கு திருமண வரம் கேட்டு வந்தவன் யாரா? மடியேந்தி நின்னில சாமி என்னை கூப்பிடாதான் நினைச்சீல. தவமா தவம் இருந்து பெத்தேன். என் பெத்த வயிறு பத்தி எரியுது. உறவென்னும் சொல்ல கரியாரப்படத்துல கேலி கிண்டலுக்கு ஆளாயாச்சு. நானும் நாலு மக்களை போல தலை நிமிர்ந்து வாழுவனா வாழ மாட்டானா? அதுக்கான அங்கீகாரம் வருமா வராதா? அப்படி கொடுத்த வரம் என்னன்னு சொல்ல கைரப்பத்துல, புத்திர பாக்கியம் என்னன்னு சொல்ல கைரப்பத்துல, கொடுத்த வரம் கூட குழப்பத்துல போச்சு. குறை சொல்றாங்களாடா? அப்படி பெத்த மக்களை குறை சொல்றாங்கப்பா. தெய்வமே தஞ்சம்னு வாழ்றதுனாலதான் என் வாழ்க்கையில அவ்வளவு சோதனையா? நான் வாழ்றதுல ஒரு வாழ்க்கையா? இந்த வாழ்க்கை வாழ்றதுக்கு வாழாமையே போயிடலாம். யாருக்குடா வர வேணா? மருத்துவம் பார்த்தது யாருக்கு? புத்திர பாக்கியம் என்னும் சொல்லுக்கு அதிகாரப்பத்துல, வரம் என்னும் சொல்ல கைரப்பட்டத்துல, கொடுத்த வரம் என்னும் சொல்ல கூட குழப்பத்துல போச்சு. தெய்வமே தஞ்சம்னு வாழ்க்கை வாழ்றேன். கரி என்னும் சொல்ல கரியாரப்பத்துல, புத்திர பாக்கியம் என்னும் சொல்ல கைரப்பத்துல, நீர் என்னும் சொல்லுக்கு நீர் கட்டி என்னும் சொல்ல கரைப்பட்ட இடத்துல வைத்தியத்தையும் பார்த்தாச்சு. என்னடா பார்த்தீங்க? அப்படி ஆண் வாரிசு வேணும்னு கேட்டியாடா நீ? போடுற மண்டியலை. அப்படி ஆண் வாரிசு நினைச்சு கொடுத்தா கருப்பசாமிக்கு என்ன செய்வ?
எங்களால முடிஞ்ச சேவை.
அப்படி என் பேரை மட்டும் வச்சிருப்பா. விட்ட கண்ணீர் என்னும் சொல்லக்கப்பட்ட அவமானம் என்னும் சொல்ல கயிறப்பட்ட இடத்துல தீர்வென்னும் குணங்களுக்கு அதிரப்பட்ட பாதத்துல முழு தீர்வு தரண்டா. தினம் என்னும் சொல்லுக்கு உத்தரவென்ற வீரன் நாட்கள் என்னும் சொல்லுக்கு எண்ணி 13 மாத காலங்கள் என்ற போக்குல விளக்கம் சொல்றேன் கேளு மக்கா. எண்ணி 13 மாதங்கள் என்னும் சொல்ல கயிறப்பட்ட இடத்துல புத்திர பாக்கியம் என்னும் சொல்ல கயிறப்பத்துல கரி என்னும் சொல்ல சரி சரி. எண்ணி 13 மாத காலங்கள் என்ற போக்குல அதிகாரப்பட்ட மண்ணை நான் எட்டி பார்ப்பேன்டா. முக்காலி சத்தியப்பா. முடியாது. அடுத்த விட்டுறாரா?